வீடியோ எடுத்துட்டேன்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல குருவாக இருக்கின்ற அந்த நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தரை அவருடைய ஆஹ் கதை இப்ப சொல்றேன் நானு. அதாவது சீர்காழியில ஒரு இரண்டு பேரு கணவன் மனைவி, அவங்க சிவ வழிபாட்டுல இருக்கிறவங்க. சிவனையே தன் பாத சிவனுடைய பாதத்தையே தன்னுடைய இதயத்தில் வைத்து பூஜிப்பவர் அவர். அவருடைய பெயர் சிவபாத இருதயர். திருஞான சம்பந்தருடைய தந்தையார் சிவபாத இருதயர். அவருடைய மனைவியோட பெயர் வந்து பகவதி அம்மாள். ரெண்டு இரு ரெண்டு பேருமே அந்த சிவனுடைய சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வது, ஆஹ் மாகேஸ்வர பூஜை, அந்த சிவன் அடியார்களுக்கு உணவளிப்பது, சிவன் அடியார்களுக்கு தேவையான ஆஹ் பொருட்களை வழங்குவது, இந்த இது மாதிரி தொண்டுகளை செஞ்சு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய காலகட்டத்துல சமண மதம் மற்ற மதங்கள்லாம் ஓங்கி இருந்தது. சைவ மதம் கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் இதா இருந்தது, அதாவது அவங்க சீணித்து இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த மாதிரி சைவ மதம் கொஞ்சம் வீழ்ச்சி அடைந்திருந்தது. அப்போ சிவபாத இருதயருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. நம்ம சைவ மதம் தழைக்கணும் அப்படின்னு சொன்னா எனக்கு சைவ மதம் தழைக்க எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு சிவபெருமான் கிட்ட அவர் வேண்டுறாரு. சிவபெருமான் அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க அவருக்கு ஒரு அருட்குழந்தையை கொடுக்கிறாரு. ஆஹ் அந்த குழந்தை வந்து பிறந்து ஆஹ் வள சீரும் சிறப்புமாக வளர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு போல ஆகுது. அப்போ அந்த குழந்தை வந்து அவரு வந்து கோயிலுக்கு கிளம்புறாரு. சிவபாத இருதயர் கோயிலுக்கு கிளம்பும்போது இந்த குழந்தை நானும் வரேன்னு சொல்லிட்டு அழு அழு அழுதுட்டு அப்பா அப்பா வந்து வேண்டாம், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து உன்னை தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இல்ல நானும் வருவேன்னு அந்த குழந்தை அழுது. அப்போ குச்சி எடுத்து மிரட்டி பாக்குறாரு. அப்ப கூட அவ ரொம்ப கைய கால உதச்சிட்டு அழறு. இப்போ சரி தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து தன் தோள்ல வச்சு கோயிலுக்கு கூட்டிட்டு போறாரு. அவர் வந்து கோயில்ல போய் கோயில்ல இருக்கிற தெப்ப குளத்துல, சீர்காழி கோயில்ல உள்ள தெப்ப குளத்துல குளிச்சுட்டு அந்த அவங்க அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவாரு. அப்போ குளி அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் அந்த படிக்கட்டு மேல் படிக்கட்டுல உட்கார வச்சுட்டு பத்திரமா இங்கேயே உட்கார்ந்துக்கோ, ஆஹ் நான் குளிச்சுட்டு வந்துடுற வரைக்கும் நீ அங்கேயே இருமா, இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு உள்ள குளிக்கிறதுக்கு இறங்குறாரு. குளிச்சுட்டு இருக்காரு. அந்த மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு குளிப்பாங்க. அந்த அனுஷ்டானங்கள் பண்ணும்போது இந்த சிவன் பத்திய மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு குளிக்கிறது. உள்ள குளிச்சுட்டே இருக்கும்போது எட்டி எட்டி குழந்தை இருக்குதான்னு பாத்துக்குவாரு. இருக்கும் குழந்தை விளையாடிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த குளத்துக்குள்ள தண்ணியில முங்கி சில மந்திரங்களை சொல்லுவாங்க அவங்க. அப்படி சொல்லும் போது குளத்துக்குள்ள அப்படி முங்கிட்டு உள்ள வந்து மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தை அப்பாவை காணுமேன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறான். அம் அது குழந்தை எப்படி அழறான் அப்படின்னா, அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி அழறான். அப்படி அழுந்தும் போது அந்த உலகத்துக்கே அம்மா அப்பாவை தாய் தந்தையா இருப்பது யாரு? சிவபெருமானும் பார்வதியும் தான் உலகத்திற்கே அம்மாவும் அப்பாவுமா இருக்கிறார். இந்த அவர் அவர் வந்து அந்த தலத்தோட இறைவன் பெயர் தோணியப்பர். தோணியப்பர் அந்த சிவபெருமான் பார்வதி ரிஷப வாகனத்துல வந்து அந்த குழந்தைகிட்ட போய் அந்த ஆஹ் சிவபெருமான் பார்வதி கிட்ட சொல்றாங்க, குழந்தை வந்து ஞானத்துக்காக அழறது, இந்த குழந்தை ஞானத்துக்காக அழற குழந்தைக்கு உன்னுடைய பால்ல உம் உன்னுடைய பால்ல ஞானத்தை குழைச்சு நீ குடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அவ தன்னுடைய பாலை கறந்து அந்த ஞானத்தை குழைச்சி அந்த குழந்தைக்கு ஊட்டுறாரு. அந்த குழந்தைய மடியில வச்சு அந்த ஞானத்தை குழைச்சி அந்த பா அந்த பாலை வந்து குழந்தைக்கு ஊட்டும். அந்த குழந்தை சா அந்த பாலை குடிச்சிடுது. குடிச்சதுக்கு அப்புறம் குழந்தை அழறத நிறுத்திடுது. அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சிடுறாங்க. அப்போ மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கு, பாட்டு அங்கேயே மண்ணுல விளையாடிட்டு இருக்கு. இவர் குளிச்சு முடிச்சு மேல ஏறி வரும்போது அந்த குழந்தையோட வாயில வந்து பால் வந்து வடிஞ்சிருந்துச்சு. அப்போ யா அந்த ஏது பால், யார் கொடுத்த எச்சி பாலை நீ குடிச்ச அப்படின்னு சொன்னா ஒரு குச்சி எடுத்து அவரை மிரட்டுறாரு. ஏன்னா ஆஹ் அந்த மாதிரி யார்கிட்டயாவது இருந்து பால் அந்த பால் வாங்கி குடிக்கும் போது அந்த குழந்தைங்களுடைய ஆஹ் அந்த குணாதிசயங்கள் மாறும். அதனால அவங்க வந்து அந்தணர் குலத்தை சேர்ந்தவங்க, யார்கிட்டயும் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனா அவங்க அப்பா வந்து திட்டுறாரு, ஏன் யார்கிட்ட பால் வாங்கி குடிச்ச அப்படின்னு சொல்றேன். அந்த குழந்தை ஞானத்தை குழைச்சு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அது அந்த ரெண்டரை வயசுலயே பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்கு. யாரு கொண்டு கொடுத்தாங்க? அந்த கோபுரத்தை பார்த்து கைய காமிச்சு தோடுடைய செவியன் விடை ஏறி, விடைனா ரிஷப வாகனம், அந்த ரிஷப வாகனத்துல ஏறி இந்த தோடுடைய செவியன், தோடை அணிந்த செவியை உடைய அந்த இறைவன் தோணியப்பர் தோடுடைய செவியன் விடை ஏறி, அந்த காளை வாகனத்துல ஏறி விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி அப்படின்னு அந்த பதிகம் பாட ஆரம்பிச்சிருது. அந்த குழந்தை பாட ஆரம்பிச்ச உடனே அவருக்கு மகிழ்ச்சி தாங்கல. இறைவனும் இறைவியும்லாம் வந்து பால் கொடுத்திருக்காங்க என் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சந்தோஷத்துல அந்த குழந்தைய அப்படியே தூக்கிட்டு அந்த கோயிலுக்குள்ள ஓடுறாரு. கோயிலுக்குள்ள வச்சோடனே அந்த அந்த குழந்தை சாமியை பார்த்த உடனே திரும்ப பாடல்கள்லாம் பாட ஆரம்பிச்சிருது. ரெண்டரை வயசு குழந்தை இவ்வளவு அழகா பாடல்கள்லாம் பாடுதுன்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பார்க்க வராங்க பார்க்க வராங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் எல்லாருமே அந்த குழந்தைய தூக்கி இது பண்ணிட்டு அப்ப அந்த குழந்தைய ஊர்வலமா கூட்டிட்டு வர்றாங்க. தோல்ல வச்சு அந்த அந்த தெருவையே சுத்தி வந்து அதுக்கப்புறம் அந்த அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. உம் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து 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 அந்த குழந்தைய பாக்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டரை வயசுலயே அந்த ஞானப்பால் குடிச்சு அந்த குழந்தை வந்து பாடுறதுன்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்க்க வர்றாங்க. இப்ப வந்து கதை வந்து இது வரைக்கும் நம்ம முடிச்சுக்கலாம்.